Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. காட்டன் சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. வாழை நார் காட்டன், செட்டிநாடு காட்டன், பத்திக் காட்டன், பட் இந்த மாதிரி டென் பட்டி காட்டன், அப்படி எல்லா சாரியுமே அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். காட்டன் சேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லுவில் டசல்ஸோடு வருது உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான colour combination. Four ninety five rupees வருது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே வந்து இங்கிலீஷ் கலரு. நிறைய பேர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக லைன்ஸ் வந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் லைன்ஸ் வந்த மாதிரியான pattern. Pure cotton, two hundred percent cotton, four ninety five தான். இது எல்லாமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லாமே ஐநூறுரூபா ரேஞ்சிலேருந்து ஆயிரம் ரூபாய் ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. வெரைட்டியாக நம்ம பார்க்கலாம் ஒவ்வொன்றும். இதெல்லாமே அதே ரேட்டு தான். இதோட ரேட்டு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ். நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனு பீச் கலர் கலந்த மாதிரியான பேட்டர்ன். அங்கங்கே வந்து சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடில் கோல்டன் ஜரி பார்டரோட உங்களுக்கு வந்து வர கலெக்ஷன்ஸு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கும்போது அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே இதே பேட்டர்ன் தான். தனித்தனியாக எடுத்து காட்டாமல் கலர்ஸ் காட்டுறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து WhatsApp or call, normal call, video call எது வேணாலும் பண்ணி நீங்கள் கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாங்க. பாருங்கள், நிறைய ரேஞ்சஸில் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் சஃபலாக பார்க்கலாம். ஏன்னா டெய்லி வேருக்கு இந்த மாதிரியான நிறைய விரும்புகிறீங்க. இதெல்லாமே செவன் நைன்ட்டி ஃபைவு. பத்தி காட்டன் மாதிரியான பேட்ரு பேட்டர்ன் உங்களுக்கு டபுள் சைடு பார்டரோட வர மாதிரி வரும். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. செட்டிநாடு காட்டனும் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து செட்டிநாடு காட்டன் மாதிரியான பேட்டர்ன் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இதில் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்கு கூட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். இது வந்து நல்லா ஒரு எல்லோ வித் ரெட் காம்பினேஷனோட வருது உங்களுக்கு.